உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் ஆழ்ந்திடுமே. Aarariraro நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி.
நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தாலும் வாழ்க்கையில் எவ்வளோ போராட்டங்களை சந்திச்சாலும் இசை மற்றும் பாடலில் எதை சாதிச்சே தீரணும்ட்டு இப்போ ரொம்பவே கஷ்டப்பட்டு சூப்பர் Singer உக்கு வந்து இது ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த கானா பாடல்களை எடுத்து அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் கானா சேட்டு. அவர் ராம் படத்தில் யுவன் சங்கர் ராஜாவோட இசையில KJ YESUDAS அவர்கள் பாடிய அம்மாவை பற்றி உருவகிக்கிற பாடலான ஆராரிராரோன்ற பாடலை எடுத்து அதை சூப்பர் Singer ரசிகர்கள் மற்றும் தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் ரசிகர்களுக்காக ரொம்பவே மனமுருக பாடி சாம சூப்பரா அசத்தி எல்லாரையும் கண் கலங்க வச்சிருக்காரு.
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, ஊர்கண் எந்தன் மேலே பட்டால் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் ஆழ்ந்திடுமே. Aarariraro நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
அப்படி நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல என்னதான் ஏழ்மையான நிலைமையில் இருந்தாலும் ரொம்பவே அற்புதமான திறமைகளோட இருக்க திறமையான போட்டியாளரான கானா சேட் அவர்களை பத்தியும் அவர் நமக்காக பாடின இந்த பாடல் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.